வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கேட்கலாம், லைட்டாக தூக்க கலக்கமாக இருக்கே ப்ரோ உங்கள் முகம் அப்படின்னு. ஒரு சின்ன பவர் நேப். ஆக்சுவலாக பவர் நேப் அப்படிங்கிறது வந்து ஜப்பானில் சில பல பேர் வந்து சொல்கிற விஷயம்தான். பவர் நேப் எடுத்துக்கிறது ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம். நாளார்ந்த வாழ்க்கையில் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பவர் நேப் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட ஒர்க்கை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ 7:30 மணியா 7 மணி இருக்குமா? ஸோ இந்த ஒரு நேர கட்டத்தில் ஒரு சின்ன பவர் நேப் எடுத்துக்கிறது இன்னும் கொஞ்சம் உங்களோட ஒர்க்கை ஈஸியாக பண்ணிவிடும். ஆனால் பவர் நேப் எடுத்துகிட்டு அப்படியே தூங்கிடாமல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பவர் நேப்பில் எந்திரிச்சு திரும்ப உங்களோட வேலையை பார்க்குறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஸோ முகம் மட்டும்தான் பார்க்க லைட்டாக டயர்டாக இருக்கிற மாதிரி தெரியுமே தவிர மனசும் சரி, வாய்ஸும் சரி, வாழ்க்கையும் சரி டயர்டாக இல்லை, இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காகவே கொண்டு போகலாம். அதுக்கு காரணம் பவர் நேப். அதையும் எடுங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே என்ன மாதிரியான விஷயங்கள் பேச போகிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பேச போகிறது கேஸ்ட்ரிக். கேஸ்ட்ரிக் அப்படிங்கிறது ஜெனட்டிக்காகவும் வருது. ஓகேவா? நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஜெனட்டிக்ஸாகவே வருது. அப்படி இல்லைன்னா நீங்கள் பிறக்கும் போதே உங்களோட உடம்புல இருக்கிற சில பல குறைபாடுகள்னால வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. இந்த இந்த ஜெனட்டிக்ஸ் அப்படி இல்லைன்னா இந்த இந்த தேவையான ஹார்மோன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால ஈஸியாகவே உங்களுக்கு கேஸ்ட்ரிக் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படியும் இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடுனால உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவுமே லோ ஆகி உங்களோட அந்த ஒரு வயிற்று பகுதியில் இருக்க வேண்டிய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவுமே கம்மியாகி அதுக்கப்புறமாவும் கேஸ்ட்ரிக் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இதெல்லாம் இல்லாமல் ஆக்சுவலாக உங்களுக்கு இந்த நோயே இல்லை பாஸ், இது வந்து ஜெனட்டிக்காலாம் வரல, ஆனால் கண்டிப்பாக கேஸ்ட்ரிக் வருதுன்னா அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பேச போகிறோம். அதையும் தொடர்ந்து இன்னைக்கு ஃபேஷனில் நம்ம பேச போகிறது இன்னர் மிஸ்டேக், அதாவது மனசுக்குள்ளே இருக்கிற மிஸ்டேக்ஸா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அதான் கிடையாது. ஆக்சுவலாக இன்னர் வேர்ஸ், அதாவது அண்டர்வேர், அப்புறம் ஸ்கினி டிஷர்ட்டு அந்த மாதிரி உள்ளே போடுற அந்த துணிமணிகளோட சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பற்றி பேச போகிறோம். இன்னைக்கு ஆட்டிடியூடில் நம்ம பேச போகிறது ஈக்குவாலிட்டி. எல்லாருக்குமே ஈக்குவாலிட்டி எப்படி கொடுக்குறது, சமநிலையில் எல்லாரையுமே பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பல படங்களில் பேசிட்டோம். பட் ஆக்சுவலாக என்ன தான் பிரச்சனை அதில் இருக்கிற அப்படிங்கிறத தான் நம்ம பேச போகிறோம். அதையும் தொடர்ந்து ஒரு சூப்பரான எடுத்துக்காட்டுமே கூட இன்னைக்கு நிகழ்ச்சியில் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம இன்னும் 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 தெளிவாக பார்க்கணுன்னா வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஓகே மகளே, வணக்கம், ஹாய். ஸோ எஸ், இன்னைக்கு மங்களகரமாக நிகழ்ச்சியை பச்சை கலர்ச்சி நீல கலர்ல இருந்து ஆரம்பிச்சாச்சு. நீலம், வெள்ளை, கருப்பு. ஸோ நீங்கள் யோசிக்கிறீங்களா இருக்கும், முன்னெல்லாம் அண்ணன் நீளத்திலேயே வரமாட்டாப்லேயே, இன்னைக்கு நீளமாக நீல கலர்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சரி ஓகேங்க, இன்னைக்கு நிகழ்ச்சியை மங்களகரமாக ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியை எதுலேருந்து ஆரம்பிக்க போகிறோம், எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும், ட்விஸ்ட்டாக சரியா? ஸோ அந்த ட்விஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத உடச்சிட்டு நம்ம நிகழ்ச்சியை மங்களகரமாக ஆரம்பிச்சிடலாம்.
எஸ், செல்ஃப் கேர், சுய அக்கறையிலிருந்து தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஸோ சுய அக்கறை பகுதியில் நம்ம பேச போகிறது கேஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கேஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்கிறது வந்து ஆக்சுவலாக ஜெனட்டிக்ஸ் ரீதியாகவும் வருது, ஜெனட்டிக்ஸ் அண்ட் ஹார்மோன்ஸ் ரீதியாகவும் வருது. அதனால் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சாப்பாடை கரெக்டாக எடுத்துக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களோட வயிற்று பகுதிக்கு நல்லா, உங்களோட நெஞ்சு பகுதிக்கும் நல்லா அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக்சுவலாக கேஸ்ட்ரிக் அப்படிங்கிறது உங்களோட உடம்புக்குள்ளே காற்று நிறையிறது. காற்று நிறையணும் தான். அது வந்து கார்போஹைட்ரேட்ஸ் மூலியமாக நிறையலாம். அது வந்து உணவு மூலியமாக எதிர்கொள்கிற ஒரு காற்று, சரியா? அதை விட்டு சாதாரணமாக வெளியே இருக்கிற நைட்ரஜன், கார்போஹைட்ரேட்ஸ் கூட போயிட்டு நிறையும் போது உங்களோட உடம்புல சின்ன சின்ன வலிகள் ஏற்படும். ஆக்சுவலாக நைட்ரஜன் தான். இப்போது நம்ம இந்த கையிலலாம் சொடக்கு விட்றோம் தெரியுமா, இப்படி இப்படின்னு, அதில் ஒரு சவுண்ட் வருது தெரியுமா, அதுவுமே கூட நைட்ரஜன் தான். அந்த மாதிரி உங்களோட உடம்புக்குள்ளே, உங்களோட வயிற்று பகுதி, உங்களோட செஸ்ட் பகுதிக்குள்ளே நைட்ரஜன் போயிட்டு ஃபில் ஆகும்போது அஃப்கோர்ஸ் கேஸ்ட்ரிக் வரும். அந்த ஒரு நைட்ரஜன் வந்து ஆக்சுவலாக நீங்கள் சாப்பிடும்போதே வாய் மூலியமாகவே உள்ளே போகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டி ஆக்சுவலாக சாப்பாடுகள் மூலியமாகவே அது கரெக்டாக ஜீரணம் அடையாதனாலையுமே கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கெல்லாம் முன்னாடி ஆக்சுவலாக கேஸ்ட்ரிக் உங்களுக்கு டெய்லி வந்துக்கிட்டு இருக்குன்னா காரணம் நீங்கள் சரியான உணவை எடுக்கிறது கிடையாது. உணவு எடுக்கிறதுனா கூட முடிஞ்ச வரை ஒன்று லேட்டாக எடுக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா இந்த ஒரு உணவை மட்டும்தான் நீங்கள் அதிகமாக சாப்பிட்றீங்க. அந்த ஒரு காரணத்தினால உங்களோட உடம்புக்குள்ளே இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் இருக்கு இல்லையா, அவன் வந்து ரொம்ப கம்மியாகிறான். உடம்புல வயிற்று பகுதியிலையும் நெஞ்சு பகுதியிலையும் அவனுமே கூட சமமான அளவில் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு தான் இருப்பான். அவன் கம்மியாகும் போது ஆக்சுவலாக அதுக்குள்ளே நைட்ரஜன் வந்துச்சுன்னா சண்டை போடுறதுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி உங்களோட பாடிக்குள்ளே இருக்காது. அதனாலேயே எஸ், கஷ்டப்படுவீங்க, வேதனைப்படுவீங்க, துக்கப்படுவீங்க, துயரப்படுவீங்க. அதை தான் ஆக்சுவலாக கேஸ்ட்ரிக் மூலியமாக நடக்குது. அது ஜெனட்டிக் மூலியமாகவும் இருக்கலாம், ஹார்மோன்ஸ் மூலியமாகவும் இருக்கலாம், எண்ட் ஆஃப் the டே உங்களோட இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி மூலியமாகவும் இருக்கலாம். அப்படியும் இல்லைன்னா எஸ், காற்று உள்ளே போகிறது மூலியமாகவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கேஸ்ட்ரிக் உண்டாகிற சில பல விஷயங்கள், ஹார்மோன், ஜெனட்டிக்ஸ், அப்படி இல்லைன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை தாண்டி உங்களுக்கு கேஸ்ட்ரிக் உடனடியாக உருவாகிறதுக்கான சில பல காரணங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம், விரிவாக, தெளிவாக. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம குட்டியாக பேச போகிறோம். நீங்கள் இது எல்லாத்தையுமே கரெக்டாக எடுத்துப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றது. ஆக்சுவலாக ஒரு உணவு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்லோவாகவும் சாப்பிட்றக்கூடாது. அதுக்குன்னு எடுத்தோம் கவுத்தோன்னு சாப்பிடக்கூடாது. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு இந்த காலையில் 9 AM வந்து வேலைக்கு போகிறவங்க, 9 மணிக்கெலாம் வேலைக்கு போகிறவங்க 8 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அந்த ஒரு 9 AMக்குள்ளே வேலைக்கு போயிடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால போட்டு அந்த சாப்பிடுறது. அப்படி சாப்பிடும்போது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். ஆக்சுவலாக ரொம்பவுமே ஃபாஸ்ட்டாக சாப்பிடும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ற அந்த ஒரு மீலோட சேர்ந்து காற்றுமே கூட உங்களோட வாய் மூலியமாக உள்ளே போக ஆரம்பிக்குது. அது ஒரு நல்ல காற்றா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒன்று கார்பன் டை ஆக்சைடாக இருக்கும், அப்படியும் இல்லைன்னா நைட்ரஜனாக இருக்கும். இது வந்து ஒரு மாதிரி அந்த ஒரு உணவோடு சேர்ந்து வர்றனால அது ஒரு தவறான காற்று தான் உங்களோட வாய்க்குள்ளே போகுது. அப்படி போகும்போது அது போயிட்டு உங்களோட வயிற்று பகுதியில் தான் ஃபர்ஸ்ட்டு ஸ்டோர் ஆகும். ஆக்சுவலாக காற்று அப்படிங்கிறது ஒன்று செஸ்ட் மூலியமாக போகணும், இல்லைன்னா லங்ஸ் மூலியமாக போகணும். அதை விட்டுட்டு டிரெக்டாக உங்களோட வயிறு பகுதிக்குள்ளே போச்சுன்னா அதுக்கப்புறமா அந்த ஒரு வயிறு பகுதிக்குள்ளே இருக்கிற சில பல ஜெர்ம்ஸ் இன்னும் இன்ட்ராக்ட் ஆகி அது மூலியமாக நைட்ரஜன் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஒரு நைட்ரஜன் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அசிடிட்டி, அவன் தான் பிரச்சனையே, அசிடிட்டி அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தன் உருவாகலாம். அவன் உருவாகும் போது உங்களோட வயிறு, நெஞ்சு எங்கெங்கெல்லாம் காற்று ரொம்ப முடியுமோ அங்கங்கெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் இர்ரெகுலர் மீல் பிளான். ஆக்சுவலாக இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலன்னா கண்டிப்பாக அசிடிட்டி உருவாகும். அசிடிட்டி அப்படிங்கிறது உங்களோட வயிற்றுக்குள்ளே உருவாகிற ஒரு விஷயம், சரியா? ஸோ அது உருவாகிறது மூலியமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஒரு அசிடிட்டி, அந்த ஒரு அசிட் இருக்குது தெரியுமா, அது உங்களோட செஸ்ட் மூலியமாக மேலே வந்து தொண்டை மூலியமாக மேலே வந்து அது ரொம்ப அந்த ஏப்பம் விட்டுறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக விடும்போது காரணமே அந்த ஒரு அசிடிட்டி உங்களோட வயிற்றை பிடிச்சி ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் காரணம். அது ஆக்கிரமிக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் காலையிலேயே வெறும் வயிற்றோடு எந்திரிச்சதும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்றது கிடையாது. அப்படி சாப்பிடாம இருக்கும்போது உங்களோட வயிற்று பகுதி உங்களுக்கு தேவையான உணவை கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அசிடிட்டியை கொடுத்துருவான். நீங்கள் வந்து உங்களோட உடம்புக்கு தேவையான ஒரு மீலை தான் கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்களோட வயிறு என்ன பண்ணும், அசிடிட்டியை கொடுத்துரும். ஆக்சுவலாக அது வயிற்றுக்கு நல்லதாக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு ரொம்பவுமே கெட்டது. பட் காலங்கள் கடந்து போகும்போது அது வயிற்றுக்குமே கெட்டது தான். ஸ்பைசி, ஒயிலி, ஜங்க் ஃபுட், ஆக்சுவலாக இப்போ பிரியாணி, அப்படி இல்லைன்னா ஒரு ஃப்ரைட் சிக்கனு, அதுக்கப்புறமா கார்பனேட்டட் ட்ரிங்க் இப்படின்னு சொல்கிறது என்னது, ஃபாஸ்ட் ட்ரிங்க்ஸ், அந்த ஒரு கூல் ட்ரிங்க்ஸ். ஓகே, இது எல்லாமே வந்து ஆக்சுவலாக அசிடிட்டி வர்றதுக்கான காரணமாக இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து நம்மளோட உடம்பு பல காலங்களுக்கு முன்னாடி, பல வருஷங்களுக்கு முன்னாடி, பல யுகங்களுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்டுருச்சு. ப்ரோ என்ன சொல்கிறீங்க, நாங்கள் இப்போ தானே பிறந்திருக்கிறோம்? அதான் கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து பல யுகங்களுக்கு முன்னாடி உங்களோட மூதாதையர்கள் பிறந்திருப்பாங்க இல்லையா, அவங்களோட ஜெனட்டிக்ஸ் மூலியமாக தான் உங்களோட ஜெனட்டிக்ஸ் பழகிக்கிட்டு வந்திருக்கு, சரியா? இப்போ கனடாவில் இருக்கிற ஒருத்தர் வந்து 3 வேளை பர்கர் சாப்பிட்டு கூட அவரோட உடம்பை தெம்பாக வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே இருந்தவங்க அப்படிப்பட்ட உணவை தான் சாப்பிட்டு வந்தாங்க. பட் நம்மளோட இலங்கையிலேயோ அப்படி இல்லைன்னா எதிர்நாட்டான இந்தியாவிலேயோ ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சாப்பாடு அப்படின்னு சொன்னாலே சோறு, கறி, தோசை, இட்லி அப்படின்னு பலவிதமான சாப்பாடு இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஜங்க் ஃபுட் அப்படிங்கிற பேரில் பீஸா, பர்கர், அதுக்கப்புறமா ஆக்சுவலாக பிரியாணியுமே கூட ஒரு விதத்தில் மசாலா கலந்து ஒரு சாப்பாடு மட்டும்தான். இது எல்லாத்தையுமே சாப்பிடும்போது உங்களோட உடம்பு எப்போ ஏற்றுக்கணும் அப்படிங்கிறத தெரியாமல் கொஞ்சம் கஷ்டப்படும். ஆக்சுவலாக இர்ரெகுலராக இது எடுக்கும்போது தான் பிரச்சனை. பட் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலேருந்தே பிரியாணி சாப்பிட்றவங்க இருக்கீங்களா இருக்கும், அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. காரணம், அவங்களோட உடம்பு இந்த ஒரு விஷயத்துக்கு பழகி இருக்கும். பட் நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா, ஒரு 10 நாளைக்கு அப்புறமா வந்து ஒரு பிரியாணி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வயிற்று பகுதியில் சாதாரணமாக ஒரு சின்ன அதிர்வு இருக்கும் இல்லையா, அந்த அதிர்வு சம்டைம் அசிடிட்டியை உருவாக்கும்.
அப்புறமா ஓவர் ஈட்டிங். ஆக்சுவலாக ஓவர் ஈட்டிங் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களோட வயிற்று பகுதியில் சாப்பாடு நிறையுது மட்டும் கிடையாது, அந்த ஒரு சாப்பாட்டில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு அப்படி இல்லைன்னா கார்போஹைட்ரேட்ஸ் வந்து எந்த ஒரு இடத்துல ஸ்ப்ரெட் ஆகுறது அப்படிங்கிறதே தெரியாமல் கண்ட இடத்துல ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் உங்களோட வயிறு பகுதி ப்ளோட் ஆகுது. அதாவது உங்களோட வயிறு பகுதி ரொம்பவுமே காற்று நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்க தெரியுமா, அந்த ஒரு காற்று நிறைஞ்சிருக்கிற ஃபீலை அசிடிட்டியாக மாற்றி உங்களுக்கு கேஸ்ட்ரிக் வர்றதுக்கான ஒரு காரணமாக மாற்றி விட்டுரும். இந்த அசிடிட்டி அசிடிட்டி அப்படின்னு சொல்கிறவன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து வேற எங்கேயும் கிடையாது, தானாக புதுசாக உருவாக போகிறது கிடையாது. உங்களோட வயிற்றுக்குள்ளே கொஞ்சமாக இருப்பான், துணுண்டா இருப்பான், சரியா? அவனால தான் உங்களோட அந்த ஒரு டைஜஷனுமே கூட ரொம்ப நல்லாவே நடக்குது. ஓகே, இப்படி இருக்கும்போது நீங்கள் அதிகமாக காஃபி டீ அப்படின்னு எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அவன் ரைஸ் ஆகுவான். ஏன்னா அது ஒரு கெஃபைன் கண்டென்ட்டு, அதுக்கப்புறம் அது ஒரு ஹீட் கண்டென்ட்டு, இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் இருக்கிறனால அவன் ரைஸ் ஆகுவான். கொஞ்சம் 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 கொஞ்சமாக ரைஸ் ஆகுவான். இதுலையுமே கூட நீங்கள் எம்டி வயிற்றோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது ஒரு வெறும் வயிற்றோட நீங்கள் ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே அடி இந்தா வர்ற மாமே அப்படின்னு எந்திரிச்சு நின்றுவான். அதனால் உங்களுக்கு கேஸ்ட்ரிக் பெயின் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் 99.90 90 90 அதிகம். அப்புறம் long gaps between a meal. ஆக்சுவலாக ஒரு பெரிய கேப் எடுத்துக்கிறீங்க, ஒரு மீலுக்கு ஆக்சுவலான அந்த ஒரு கேப் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 6 ஹவர் தான், சரியா? 6 மணித்தியாலங்கள் தான். இப்போ நம்ம மருந்தெடுக்க போனோன்னா பாருங்களேன், மருந்தெடுக்க போனோன்னா ஒன்று 4 மணித்தியாலத்துக்கு 4 வாட்டி குடிங்க அப்படின்வாங்க, அப்படி இல்லைன்னா 6 மணித்தியாலத்துக்கு 4 வாட்டி குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி 6 அப்படி இல்லைன்னா 8 மணித்தியாலங்கள் தான் நீங்கள் பசியில் இருக்கணும். கம்ப்ளீட்டாக பசியில் இருக்க முடியும்னா அவ்வளோதான் இருக்க முடியும். காலையில் நீங்கள் 9 மணிக்கு அப்படி இல்லைன்னா 8 மணிக்கு நீங்கள் உங்களோட பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3 மணிக்குள்ளே ஆச்சு லஞ்ச் எடுத்தே ஆகணும். அதுக்கப்புறமா 3 மணிக்கெலாம் லஞ்ச் எடுத்தீங்கன்னா அடுத்து 9 மணிக்குள்ளே டின்னர் எடுத்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா அந்த ஒரு குட்டி கேப்பில் உங்களோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற அசிடிட்டி கொஞ்சம் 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 கொஞ்சமாக ரைஸ் ஆகி உங்களுக்கு வலியை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள், இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கும்போது ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, அப்போ சாப்பிடவே வேணாங்கிறீங்களா இல்லைன்னா சாப்பிடுங்கிறீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். அளவாக சாப்பிடுங்க, நல்லதை சாப்பிடுங்க. நம்ம நல்லது எது அளவானது எது அப்படிங்கிறது வரைக்கும் நிறைய எபிசோடில் கொடுத்துருவோம். இதுக்கு மேலே நான் தம்ப்நெயில்லாம் போட்டு ஒரு பெரிய அக்னி நெஞ்சில் குமுறும் எரிமலை ஆற்றினை எரிக்கும் ஆத்தியக்காரா அப்படின்னு தான் போட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சாப்பாடு எவ்வளோ நல்லது அப்படிங்கிறத நம்ம நிறைய எபிசோட்ஸில் சொல்லியிருக்கோம், எவ்வளோ சாப்பாடு கெட்டது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் அதெல்லாம் பார்த்து முடிஞ்சால் தெரிஞ்சுக்கங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சாப்பாடு நல்ல சாப்பாடை சாப்பிடுங்க. அப்பப்போ ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறது ஓகே தான், பட் அளவான அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் ஓகே. ஓகேவா? ஸோ அதையும் சொல்லிட்டு வாங்க போகலாம் இன்னைக்கான ஃபேஷன் பகுதிக்குள்ளே. ஸோ நம்ம இன்னைக்கு ஃபேஷன் பகுதியில் பேச போகிறது ஆக்சுவலாக இன்னர் வேர் மிஸ்டேக்ஸ். ஓகே, உள்ளாடை மிஸ்டேக்ஸு பசங்களுக்கு, பசங்களா நமக்கு தான். ஓகே, ஸோ ஆக்சுவலாக உள்ளாடையில் நம்ம என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது ராங் சைஸ், சரியான சைஸ் எடுத்துக்காதது. ஸோ இந்த ஒரு சரியான சைஸ் எடுத்துக்காததுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று நீங்கள் சின்னதாக உடுத்துவீங்க, அப்படி இல்லைன்னா பெருசாக உடுத்துவீங்க. அந்த ஒரு கேப்பில் வந்து எஸ் நீங்கள் இன்னர் வேறாக தான் உடுத்துறீங்க. அதனால் உங்களோட உடம்புகள்லேருந்து காற்று மூலியமாகவோ அப்படி இல்லைன்னா சில பல விஷயங்கள் மூலியமாகவோ கழிவுகள் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அஃப்கோர்ஸ் காற்று மூலியமாக வரதுக்கானது.
எஸ், வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மூலியமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று உங்களோட அந்த ஒரு உடம்புல இருந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த ஒரு உடம்புக்குள்ளேயே தேங்கி நிற்கும். அப்படியும் இல்லைன்னா ரொம்ப ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறமா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு காரணம் உங்களோட உடம்புல அந்த ஒரு இன்னர் வேர் ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கு, அப்படி இல்லைன்னா ரொம்ப லூஸாக இருக்குது. அதனால் நீங்கள் தான் ஆக்வர்டான ஒரு மூமெண்ட்டை ஃபீல் பண்ண போகிறீங்க. அதையுமே தொடர்ந்து அது உங்களோட ஹெல்த்துக்கு, ஸ்கின்னுக்கு ரொம்பவுமே பாதிப்படைய வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இன் ஃபியூச்சர் இருக்கும். அப்புறம் ஒரே இன்னர் வேற, அதாவது ஒரே ஜட்டியன்னுவாமா, ஒரே ஜட்டியை வந்து பல நாள் யூஸ் பண்ணுறது, ஒரு 2-3 நாள் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதில் இன்ஃபெக்ஷன்ஸ், அப்படி இல்லைன்னா சாரி அதில் ஆக்சுவலாக பாக்டீரியாஸ், அப்படி இல்லைன்னா ஃபங்கஸ் உருவாகும். அந்த ஒரு பாக்டீரியா இல்லைன்னா ஃபங்கஸ் மூலியமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று கெட்ட நாத்தம் அடிக்கும், அப்புறமா வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா பாக்டீரியாங்கிறது நல்ல ஒரு விஷயம் கிடையாது எட் எவ்ரி டைம் அப்படிங்கிறதுனால. இன்னொருத்தன் வந்து அஃப்கோர்ஸ் உங்களோட அந்த ஒரு இச்சிங் சொரியும், உள்ளெல்லாம் வந்து ஒரு மாதிரி அரிக்க ஆரம்பிச்சிடும். அது உங்களுக்கு பப்ளிக்லேயுமே ரொம்ப ஆக்வர்டான ஒரு சுச்சுவேஷனை கொடுக்கும். அதனால் ஒரே அண்டர்வேரை பல நாள் யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துக்குவோம். அப்புறமா சீப் மெட்டீரியல்ஸ். ஆக்சுவலாக இன்னர் வேர் அப்படின்னு வரும்போது நம்ம சீப் மெட்டீரியல்ஸ் வந்து முடிஞ்ச வரை அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா முடிஞ்ச வரை நம்ம ஒரு கரெக்டான மெட்டீரியல், ஒரு நல்ல காட்டன் மெட்டீரியல் எடுக்கிறது மூலியமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு சீப் மெட்டீரியல் அப்படிங்கிறதே பொலிஸ்டர் தான், சரியா? அந்த ஒரு பொலிஸ்டர் மெட்டீரியல் அப்படிங்கிறதே சொதப்பலான ஒரு மெட்டீரியலுங்க. அதை வந்து நீங்கள் ஒரு டிஷர்ட்டாக உடுக்குறீங்களா இருந்தாலும் சரி, ஷர்ட்டாக உடுத்துறீங்களா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு ஒரு நாள் உடுத்திட்டு அதுக்கப்புறமா கழுவை போட்டு சும்மா இருக்க போகிறீங்க. பட் இன்னர் வேறாக இருக்கும்போது ஒட்டிக்கிட்டே இருக்குது. உங்களோட உடம்புல எவ்வளவுக்கு எவ்வளவு ஒட்டிக்கிட்டு இருக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தினால அஃப்கோர்ஸ் அந்த ஒரு சின்ன சின்ன மெட்டீரியல்ஸ், அந்த ஒரு மோசமான மெட்டீரியல்ஸில் ஹீட் அதிகமாக இருக்கும், சூடு அதிகமாக இருக்கும். அதனால் யார் பாதிக்கப்படுறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தான். ஓகே, அதுக்கப்புறமா எஸ் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் எஸ் உங்களோட சில பல விஷயங்களுமே கூட ரொம்ப வலியாக தான் இருக்கும். ஓகே, அப்புறமா ஓல்டு அப்படி இல்லைன்னா லூஸான இன்னர் வேர்ஸ், ஜட்டி யூஸ் பண்ணுறது போதுமா? ஓல்ட் அண்ட் லூஸான சில பல இன்னர் வேர்ஸ் யூஸ் பண்ணுறது மூலியமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வெளியே போகும்போது ஒரு லூஸான இன்னர் வேரை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு பேண்ட்டை போட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற இன்னர் வேர் வேறு அங்கே இங்கேன்னு ஆடிக்கிட்டு காட்டிக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப ஆடாக இருக்கும், சரியா? அது ரொம்பவுமே ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும். இன்னொன்று தான் உள்ளே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லூஸான ஒரு இலாஸ்டிக் அப்படி இல்லைன்னா ஒரு லூஸான பேண்ட்டை போடுறீங்கன்னா, இன்னர் வேரை போடுறீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். ஒரு மாதிரி ஆக்வர்டாக உங்களுக்குமே கூட அன்ஈஸியாக இருக்கும். வெளியே நடந்து போகும்போது இன்னும் கேவலமாக இருக்கும், வெளியே பார்க்க நல்லாவே இருக்காது, சரியா? அப்புறமா wrong type of underwears for wrong decision, wrong places அப்படின்னே சொல்லலாம். தப்பான அண்டர்வேர்ஸை தப்பான இடத்துக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது. ஆக்சுவலாக பாக்ஸர் அப்படின்னு வரும்போது ஒரு சாதாரணமான லூஸான ஒரு மெட்டீரியல் இருக்கும். அது வந்து பொலிஸ்டர் கிடையாது, கொட்டன்லேயே ஒரு லூஸான மெட்டீரியல் இருக்கும். அவன் வந்து உங்களோட ஸ்லிம்மான பேண்ட்டில் கூட வெளியெல்லாம் தெரிய மாட்டான், சரியா? அது வந்து ஒரு லைனாலாம் வெளியே தெரியாது, அதனால் அது ரொம்பவுமே தின்னாக இருக்கும். But when it's come to work out, நீங்கள் ஒர்க் அவுட்லாம் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல காட்டன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திக்கான காட்டன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்வெட்டை, அதாவது வேர்வையை அது உறிஞ்சு எடுத்துக்கும். அதனால் உங்களோட பேண்ட் வந்து ஈரமாக தெரியாது. நீங்கள் வந்து ஜிம்முக்கு விளையாடிக்கிட்டு இருக்கும்போதே ஒன்றுக்கு போன மாதிரி இருக்காது. அதனால் ஒரு சாதாரணமாக திக்கான ஒரு காட்டன் மெட்டீரியல் யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ரிப்பீட்டிங் ஜிம் அண்டர்வேர். ஆக்சுவலாக ஜிம்முக்கு போடுற அண்டர்வேரை திருப்பி போடுறதெல்லாம் நரகம். அது வந்து உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு பண்ணிக்கிற ஒரு சூனியம். அது வந்து உங்களோட வாழ்க்கையில் இன்னொருத்தர் உங்களுக்கு பண்ணுற சாபம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல். ஆக்சுவலாக ஜிம்முக்கு போனதுக்கப்புறமா ஹெவியாக வேர்க்கும். ஹெவியாக வேர்த்துக்கிறதுக்கு அப்புறமா அந்த ஒரு அண்டர்வேர் வந்து முடிஞ்ச வரை உறிஞ்சு எடுத்துக்கும். சரியா? அந்த உறிஞ்சு எடுத்து அந்த ஒரு வேர்வை மூலியமாக ரிலீஸ் ஆகிற பாக்டீரியா, ஃபங்கஸ் எல்லாத்தையுமே அடுத்த நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோதான். முடிஞ்ச வரை உங்களோட ஹெல்த்தை மோசமாக காட்டிடும். முடிஞ்ச வரை ஒரு வீக்குக்கு ஒரு 5 அண்டர்வேர்ஸ் ஆச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குமே கூட அன்ஈஸியாக இருக்காது அப்படிங்கிறத திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். ஸோ ஜிம்முக்கு போனதை திரும்ப யூஸே பண்ணிடாதீங்க. அப்புறமா நான் இந்த ஒரு விஷயத்தை இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வெஸ்ட்டு ஆக்சுவலாக நீங்கள் வந்து உங்களோட ஷர்ட்டுக்குள்ளே உடுத்துகிற அந்த ஒரு வெஸ்ட்டு, சரியா? அந்த ஒரு வெஸ்ட்டை வந்து நீங்கள் டிஷர்ட்டுக்கெல்லாம் உடுத்துறீங்க. அதுவுமே டைட்டான டிஷர்ட்ஸுக்கு. இப்போது ஒரு ஓவர் சைஸ் டிஷர்ட் அப்படி இல்லைன்னா வந்து ஆக்சுவலாக உங்களோட பாடி கூட பெருசாக டைட்டே இல்லாத டிஷர்ட்டுக்கு ஓகே. பட் ஒரு டைட்டான டிஷர்ட்டுக்கு நீங்கள் வெஸ்ட் உடுத்தும் போது உள்ளே இருக்கிற வெஸ்ட்டோட லைன்ஸ் தெரியும், கையோட லைன்ஸ் தெரியும், இது எல்லாமே தெரிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த ஒரு காரணத்தினால உங்களோட லுக்கு சுத்தமாக ஸ்பாயில் ஆயிரும், பார்க்க நல்லாவே இருக்காது. அதனால் வெஸ்ட் உடுத்தி டிஷர்ட் உடுத்துறதை தவிர்த்துக்கங்க. அப்புறமா லைட்டான ஷர்ட் மெட்டீரியல்ஸ் இருக்கு இல்லையா, லினன், அதுக்கப்புறமா வந்து ஜார்ஜெட், அப்படி இல்லைன்னா மசராட்டி மாதிரியான மெட்டீரியல்ஸ் இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரி லைட்டான மெட்டீரியல்ஸில் வந்து உள்ளே நீங்கள் லைட்டான கலர்ஸில் பிரைட்டான மெட்டீரியல்ஸில் லைட்டான மெட்டீரியல்ஸில் பிரைட்டான கலர்ஸில் உள்ளே உடுத்தீங்கன்னா என்னடா உளர்ற அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். எஸ், லைட்டான மெட்டீரியலில் பிரைட்டான கலரில் உள்ளே நீங்கள் வெஸ்ட் உடுத்தினீங்கன்னா ஷர்ட்டுக்கு வெளியே தெரியும். சரியாடா? சரி, ஓகே. ஆக்சுவலாக அதுதாங்க பிரச்சனை. ஆக்சுவலாக நீங்கள் வந்து உங்களோட ஷர்ட் வந்து லைட்டான ஒரு மெட்டீரியலாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் உள்ள பிரைட்டாக ஒரு கலர் உடுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வெளியே தெரியும். சரியா? அது வந்து உங்களோட ஷர்ட்லேருந்தே வெளியே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி கலர் மெயின்டைன் பண்ணாலும் கண்டிப்பாக தெரியும். அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரை லைட்டான மெட்டீரியல் உடுத்தும் போது பிரைட்டான கலர்ஸில் வெஸ்ட் உடுத்தாதீங்க. கொஞ்சம் டார்க்காகவும் இல்லாமல் ரொம்ப லைட்டாகவும் இல்லாமல் பார்த்து உடுத்தினீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்னைக்கான ஃபேஷன் பகுதியை முடிச்சிக்கலாமா? ஓகே சோல்ஜர்ஸ், இன்னைக்கான ஃபேஷன் முடிஞ்சு. அப்போ ஆட்டிடியூட்குள்ளே தானே வரோம், வந்துட்டோம்ல. ஸோ எஸ், ஆட்டிடியூட்குள்ளே வந்தாச்சு. இன்னைக்கு ஆட்டிடியூடில் நம்ம பேச போகிறது ஈக்குவாலிட்டி. ஆக்சுவலாக ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது எங்கெல்லாம் மிஸ் ஆகுறதுங்கிறதே ஒரு பெரிய பிரச்சனை தான். நம்ம ஈக்குவாலிட்டின்னு பேசும்போதே ரெண்டு பேர் வந்துடுவாங்க. ஒன்று ஆணாதிக்கவாதம் அப்படின்னு வந்துடுவாங்க, அப்படி இல்லைன்னா ஃபெமினிஸ்ட் அப்படின்னு வந்துடுவாங்க.
பட் நம்ம இது எல்லாத்தையுமே பேச போகிறதே கிடையாது. ஏன்னா ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் தேவையான ஈக்குவாலிட்டி எங்கே கிடைக்கணும் எங்கே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் ஸ்டில் சில பேர் கொடுக்க விரும்பலை, சில பேர் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஓகே, அவங்க கொடுக்குறாங்களா சந்தோஷம், அவங்க கொடுக்கலையா சந்தோஷமே இல்லை. ஓகே, அந்த அளவுக்கு நம்ம விட்டு கொடுத்துட்டு சும்மா இருக்கதா இருக்குது. ஃபெமினிஸ்ட்டுமே கூட அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதே தெரியாமல் சில பல இடங்களில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் இதுதான் ஃபெமினிசம் அப்படிங்கிறத அழகான இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அது ரொம்பவுமே சந்தோஷமான ஒரு விஷயம். முடிஞ்ச வர பெண்கள் பெண்களாக இருக்காங்க, ஆண்கள் ஆண்களாக இருக்காங்க. பட் ஸ்டில் ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் மரியாதை கொடுத்தாலே அது கரெக்டான ஈக்குவாலிட்டி தான். ஒரு ஆண் செய்கிற தொழிலுக்கும் ஒரு ஆண் படுற கஷ்டத்துக்கும் அவன் வெளியே போனால் என்னெல்லாம் சந்திச்சுட்டு வர்றான் அப்படிங்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒரு பெண் மரியாதை கொடுக்குறான்னா சந்தோஷம். ஒரு பெண் வீட்டுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்படுறா, அவளோட நாளார்ந்த வாழ்க்கையில் அவளுக்காக ஸ்பெண்ட் பண்ண எதுவுமே இல்லை, அவளோட ஹஸ்பண்டுக்காக தான் எல்லாமே ஸ்பெண்ட் பண்ணுறா. வெளியே போயிட்டு ஒரு 4 மனுஷனை பார்க்கறதுக்கு கூட அவளுக்கு தெம்பு இல்லை, வேற வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிறத ஒரு ஆண் புரிஞ்சுக்கிட்டான்னா அதுவே ஈக்குவாலிட்டி தான். ஸோ எஸ், ஃபெமினிஸ்ட் அப்படி இல்லைன்னா ஆண் பெண் அப்படின்னு வரும்போது சமநிலையில் பேசணும்னா ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயம் தான். But still when it's come to அம்மா அப்பா, when it's come to ஒரு சின்ன பையன் அப்படின்னு வரும்போது கூட ஈக்குவாலிட்டி பாதிக்கப்படுது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கூலில் ஒரு சீனியர், அப்படி இல்லைன்னா உங்களோட காலேஜில் நீங்கள் ஒரு சீனியர்னா கூட பாதிக்கப்படுது. அப்படியும் இல்லைன்னா நீங்கள் இப்போ ஆஃபீஸில் வேலைக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு முன்னாடியே 10-15 வருஷமாக இன்னொருத்தர் இருந்திருந்தாலும் அந்த ஒரு இடத்துலையுமே பாதிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது ஈக்குவாலிட்டி அப்படிங்கன்னு சொல்கிற ஒரு விஷயம். ஆக்சுவலாக ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது ஒரு சமமான, நீங்கள் ஒரு தராசி எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கமும் பாரம் இல்லாமல் அந்த பக்கமும் பாரம் இல்லாமல் சமமான நிலையில் நிற்கணும். உங்களோட வாழ்க்கையில் சந்தோஷம், கோபம், துக்கம் அப்படிங்கிறது வரைக்குமே சமமான நிலையிலே தான் உங்களோட வாழ்க்கையில் நிற்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போது உதாரணத்துக்கு நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்க போகிறோம். ஓகேவா? ஸ்கூல் போவோம். Okay, when it's come to a school, நீங்கள் வந்து ஒரு டீச்சர் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பையனுக்கு டீச்சரை விட ஒரு விஷயம் தெரியும், ஒரு சின்ன விஷயம் தெரியும்னாலும், இப்போ உதாரணத்துக்கு நான் ஸ்கூல் போகும்போது ஃபேஸ்புக்லாம் வந்து பெருசாக ட்ரெண்டு கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் என் கையில் ஒரு ஃபோன் இருந்துச்சு, ஃபேஸ்புக் எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. ஒரு விதத்தில் ஒரு டீச்சருக்கு ஃபேஸ்புக் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. அப்போது அவங்க என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம் தான் ஃபேஸ்புக் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். நான் ஃபேஸ்புக்கை தப்பாகவும் யூஸ் பண்ணியிருக்கல, ஆனால் அந்த ஒரு டீச்சர் கேட்டனால நான் அதை கரெக்டாக சொல்லி கொடுத்துருந்தேன். அதனால் எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம். அவங்க எனக்கு தேவையான ஈக்குவாலிட்டியை கொடுத்துருந்தாங்க. என்னதான் அவங்க புக்கில் இருக்கிற 1000 விஷயங்களை படித்து கொடுத்தாலும், என்னதான் வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை அவங்க சொல்லி கொடுத்தாலும், அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த என்கிட்ட கேட்டு கற்றுக்கிட்டாங்க தெரியுமா? அதுதான் ஈக்குவாலிட்டி. பட் ஸ்கூலில் எந்த ஒரு இடத்துல ஈக்குவாலிட்டி உடையுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இந்த ஒரு சீனியர் ஜூனியர் அப்படின்னு வரும்போது இலங்கையில் ஆக்சுவலாக சீனியர் அப்படின்னு வந்துட்டாங்கன்னா ப்ரிஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு பதவி இருக்குது, சரியா? அந்த ஒரு பதவியை அவங்க தப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது. இவங்களுக்கு ஒரு பையன் நெகம் வெட்டி வரலன்னா அவனை சொல்லி வீட்டுக்கு அனுப்புங்க, அப்படி இல்லைன்னா நெகத்தை வெட்டுங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஆக்சுவலாக அவனோட டிசிப்ளினை இவங்க வளர்த்து விடுற ஒரு விஷயம், சரியா? அவனுக்கு ஒரு விஷயத்தை இவங்க கற்றுக் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது அவன் நெகம் வெட்டி இருக்கான்னா அவனை நெகம் வெட்ட சொல்கிறோன்னா நீயுமே கூட நெகத்தை வட்டி தான் இருக்கணும். சரியா? நீ நெகத்தை நல்லா வளர்த்து வச்சுக்கிட்டு நீ பெர்ஃபெக்ட், அதனால் நீ வந்து கரெக்டாக இருக்கலாம், எனக்கு இருக்கிற தோன்ற மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு நீ ஸ்கூலில் வர அந்த சின்ன பையனுக்கு நகத்தை விட்டு விடுறேன்னா அது ஈக்குவாலிட்டி கிடையாது. ஒன்று ஒன்றை மாதிரியே வளர்த்துருக்க விடு, அவன் குப்பையாகவே போட்டோம், அதனால் ஜெர்ம்ஸ் நிறைஞ்சு விரலில் இருந்து வேணால் நோய் வந்துட்டோம். அப்படி இல்லைன்னா நீயுமே வெட்டிட்டு நல்லா இரு, இதன் மூலியமாக நீ காட்டு நான் நகத்தை வெட்டியிருக்கேன், எதுக்காகன்னு தெரியுமா, இதுக்குள்ளே போயிட்டு ஜெர்ம்ஸ்லாம் தங்கி இதுக்கப்புறமா என்னோட கை கூட பாதிச்சு அதுக்கப்புறமா என்னோட விரலை வெட்ட கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீ அந்த சின்ன பையன்கிட்ட காட்டினேன்னா அவனும் புரிஞ்சுக்குவான். இதுதான் ஆக்சுவலான ஈக்குவாலிட்டி. ஓகே, ஸோ இதே மாதிரி ஸ்கூல்லையா இருக்கட்டும், காலேஜ்லையா இருக்கட்டும், ஆஃபீஸ்லையா இருக்கட்டும், நீங்கள் போகிற ஒவ்வொரு இடத்துலையுமே ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் மாறுபடுது. அதுக்கு ஒரே ஒரு திருப்பமாக இருக்கிறது என்னன்னா லீடிங் பை எக்ஸாம்பிள். ஒருத்தர் உங்களுக்கு சொல்கிறாரு, ஒருத்தர் உங்களை இப்படி தான் வைக்கணும் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா அவரும் அதையே பண்ணணும், அவரும் அதே நிலையில இருக்கணும். ஓகே, அப்படி இல்லைன்னா அவர் சொல்கிறது வேஸ்ட்டு, அவர் சொல்கிறத பண்ணவே தேவையில்லை. இப்போ நான் சொல்கிறேன்னா நான் பண்ணியிருந்தா தான் உங்களுக்கு சொல்ல முடியும். நான் நெயில்ஸ் கட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், ஒரு நாளும் நான் நெயில் கட் பண்ணாமல் இருந்ததே கிடையாது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களோட சமமான வாழ்க்கையில் ஈக்குவாலிட்டி கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வாங்க போகலாம் எடுத்துக்காட்டு பகுதிக்குள்ள. எடுத்துக்காட்டு பகுதியில் இன்னைக்கு இருக்கிறது ஆக்டர் சிவா. அவரோட ஃபிட்னஸ், ஃபேஷன் இல்லை, அவரோட ஆக்சுவலான ஆட்டிடியூடை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ சிவா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து எல்லாருக்குமே தெரிய வந்தது தமிழ் படம் அப்படிங்கிற ஒரு மூவி மூலியமாக. இதுக்கெல்லாம் முன்னாடி சென்னை 6,00,028 இந்த மாதிரி பல படங்கள் அவர் நடிச்சிருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு தமிழ் படம் மூலியமாக தான் இவரோட ஃபேஸ் ரொம்பவுமே வெளியே வந்துச்சு. ஓகேவா? பட் ஸ்டில் இவர் ஒரு ஸ்டாண்டப் காமெடியனாக இருந்திருக்கிறாரு, டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்திருக்கிறாரு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் பேசிக்கிட்டே போகலாம். பட் அவரோட ஆட்டிடியூட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் பெரிய ஸ்டார்லாம் கிடையாது. ஸ்டில் அவரோட பேர் என்ன தெரியுமா? அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தான் இவருக்கு பேரே வச்சிருக்காங்க. கோலிவுட் இண்டஸ்ட்ரியிலே இப்போ அவர் அப்படி தான் கூப்பிடுறாங்க, ஃபன்னாகவும் சரி ஒரிஜினலாகவும் சரி. ஸோ அந்த அளவுக்கு அவரோட ஆட்டிடியூட் இருக்குது. இப்போது அகில உலக சூப்பர் ஸ்டார்னு கலாய்க்க மாதிரி கூப்பிடுறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவர் பாட்டுக்கு ஏன் கலாய்க்கிறாங்க அப்படின்னு அவர் கண்டுக்காமல் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த பேரு கூட இருந்திருக்காரு. இப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்லேயே அவர் இருந்திருக்க மாட்டார். ஸோ சில பல இடங்கள்ல உங்களை கலாய்க்கிறது வந்து கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஓகே, கலாய்க்கிறது அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாகவே தப்பாக இருக்காது. சரியா? இப்போ சிவா அப்படிங்கிற கேரக்டரை வந்து முடிஞ்ச வரை இண்டஸ்ட்ரியிலையா இருக்கட்டும் படங்கள்லையா இருக்கட்டும் கலாய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவருமே கூட கவுண்டருக்கு இன்னும் கலாய்ச்சிக்கிட்டே இருப்பார். சரியா? ஸோ அவரோட வாழ்க்கையில் அவர் வாங்குற கலாய் வந்து இன்னும் அவரை வளர்த்து விட்டுக்கிட்டே இருக்கு. உங்களை ஒருத்தர் நக்கல் பண்ணுறாங்க, உங்களை ஒருத்தர் தாழ்வாக பேசுகிறாங்க, கலாய்க்கிறாங்க அப்படின்னா அது தப்பாகவே இருக்கணும்னு வாய்ப்பு இல்லை. ஓகே, ஆக்சுவலாக அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை கரெக்டாக யூஸ் பண்ணவர் தான் சிவா. அவரோட எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்காட்டுது இன்னைக்கு ஒரு நிலைமையில் இன்னைக்கு இருக்கிற நாளில் வந்து இதுதான் கரெக்டான எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் எனக்கு கொடுத்துருந்துச்சு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்குமே நிறைய அந்த டிக்டாக்ல ரீல்ஸ்லலாம் ட்ரெண்ட் ஆகாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே மொக்க தான் வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
உதாரணத்துக்கு நான் ஓப்பனாகவே சொல்கிறேங்க, ஒரு பிரபலமான முகமாக இப்போ இருக்கிற அந்த ஒரு வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் வந்து ரொம்பவுமே கலாய் வாங்குறாரு. பட் அவரோட வாழ்க்கையில் அவர் அப்பாக்கிக்கிட்டே போகிறாரு. ரீசெண்டாக சிங்கப்பூரில் போயிட்டு ஒரு ஹெலிகாப்டர் பயணம் போயிருந்தார் இந்த ஒரு காரணத்தினாலேயே. ஸோ இந்த மாதிரி கலாய் வாங்குறது மூலியமாகவும் ட்ரெண்ட் ஆகலாம். ஆனால் அதுதான் கரெக்டான ட்ரெண்டான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதை வந்து நான் ப்ரைஸ் பண்ணல. பட் ஸ்டில் உங்களுக்கு சில இடங்கள்ல உங்களை தாழ்வாக பேசுகிறாங்கன்னா காரணம் நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க அப்படிங்கிறதுனால. ஓகேவா? இதை மறந்துடாதீங்க. இதுதான் இன்னைக்கான எடுத்துக்காட்டு. அப்படியே வாங்க நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம நிறைய விஷயம் பேசியிருந்தோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நேர கட்டமைப்பு ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. ஸோ நான் கிளம்புறேன், இன்னொரு நாள் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க, டாட்டா.